உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் சரியானவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த இடத்துல நான் Rauf அவரிடம் வருகின்றேன். இந்த உள்ளூராட்சி மன்றத்தை அதை ஒரு இலக்காக கொண்டு, ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே பல பழைய முகங்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தற்போது வீட்டிலே இருக்கின்றார். அவர்களுக்கு ஒரு அரசியல் தளம் தேவை. அவர்கள் அடுத்ததாக நாடக்கூடிய இடம் அடுத்து வருகின்ற உள்ளூராட்சி மன்றம். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு உள்ளூராட்சி மன்றத்திலே இறங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த சூழலிலே மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களாக ஒரு பக்கம் இருக்க, அவர்களுக்கென்று ஒரு அரசியல் தேவையாக இருக்கின்றது. அவர்கள் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆக தம்பி அவர்கள் சொன்னது போல ஒரு மாற்றத்துக்கு மக்கள் எதிர்பார்த்திருப்பதாக இருந்தால் அடிப்படையிலே மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு அழகு இந்த உள்ளூராட்சி மன்றம். அந்த இடத்திற்கு தெரிவு செய்யப்பட வேண்டியவர்கள் உங்களுடைய பார்வையிலே எவ்வாறானவர்களாக இருக்க வேண்டும்?
மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்வு செய்யப்பட வேண்டியவர்கள் எப்படியா இருக்கணும் என்று. முதல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றாலே பெரும்பாலான ஆட்கள்கிட்ட இருக்கிறது என்றால் அது ஒரு சின்ன எலெக்ஷன், அந்த ஒரு பொடுபோக்குத்தனம் ஒன்று சாதாரணமாக எல்லார்ட்டையும் பரவிக்கிற ஒரு விஷயம்.
ஏன்னா கிராமங்களில் சென்றால் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த கழிவு பொருட்களை அகற்றுவது அல்லது லைட் போடுறது, அதுதான் அவங்களோட வேலை.
அது நம்மளோட அப்படியான ஒரு விஷயம். ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை என்றது இப்போ ஏனைய விஷயங்களை போல இல்லை. தங்க நிதிகளை எடுத்து நிதிகளை செலவழிக்கிறவங்க, எந்த விதமான நிதியை செலவழிப்பதற்கு வேறொரு இடத்திலிருந்து அதிகாரம் கேட்டுக்கொண்டு செலவழிக்கிறதுக்குரிய அமைப்பு இல்லை. நிதி வருமானங்களை பெற்று அந்த நிதி வருமானங்களை நேரடியாக மக்களுக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள். இப்படியான மன்றங்களுக்குன்னு சில, அது முனிசிபல் கவுன்சிலாக இருக்கலாம், பிரதேச சபா இருக்கலாம், அர்பன் கவுன்சில் எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். இதுல இந்த மூன்றுக்கும் இடையில ஒரு 80% விடயங்கள்ல அவர்களுடைய அந்த அதிகாரங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம் என்றதுல ஓரளவுக்கு எல்லா மூன்று இந்த உள்ளூராட்சி அலகுகளுக்கும் அதே அதிகாரம் தான் வழங்கப்பட்டிருக்குது. நிர்வாக ரீதியான சில விடயங்கள்ல ஒருவருக்கும் அதிகார ரீதியான வேறுபாடுகள் சிலது இருந்தாலும் இந்த விடயங்கள்ல சாதாரண மக்களுடைய ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரண மக்களுடைய அன்றாட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையும் தலையிடக்கூடிய அதிகாரங்கள் இந்த உள்ளூராட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்குது.
ஆனால் அங்கு தெரிவு செய்யப்படுபவர்களை நீங்கள் கேட்டால் அவர்களுக்கே தெரியாத தங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது
அதான் சாதாரணமாக இப்ப உள்ளூராட்சி ஒரு நிறுவனம் ஒன்று மக்களுக்கு சேவை வழங்குறதோடு சேர்ந்து இன்னும் சில விடயங்களையும் அவங்க செய்யலாம். இப்போ உதாரணமா நான் உங்களுக்கு சொல்லலாம், பைலோஸ்களை வந்துட்டு உள்ளூராட்சி மன்றங்கள் உருவாக்க முடியும்.
உருவாக்கலாம்.
உதாரணமாக அந்த பைலோசுகளை நாங்கள் எதுக்காக உருவாக்கலாம் என்றால், இது இப்போ தேர்தலில் போட்டியிட போகின்ற 80,000 70,000 எத்தனை பேருக்கு இது தெரியும் என்று தெரியல. இப்போ உதாரணமாக மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு விடயம் இருக்க, இந்த வின் வின் சிச்சுவேஷனில் செய்யக்கூடிய சில சேவைகள் இருக்கும். அதாவது அது உள்ளூராட்சி மன்றத்துக்கும் ஒரு இலாபத்தை கொண்டு வரும், அந்த விடயம் மக்களுக்கு சேவையாகவும் போய் சேரலாம். உதாரணமாக உள்ளூராட்சி மன்றங்கள் என்ன சில தங்களோட நிதிகள் எடுத்து ஒரு கடை தொகுதிகளை வந்து கட்டி அதை ரெண்டல் பண்ணலாம், ரெண்டுக்கு விடலாம். அந்த வருமானம் அந்த உள்ளூராட்சி அளவுக்கு கிடைக்க போது அதன் மூலமா சேவை என்றது மக்களுக்கு கிடைக்கிறது.
இதே மாதிரி அந்தந்த பிரதேசங்களுக்குள்ள இருக்கிற இந்த டூரிஸ்ட் பிளேஸ்களை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குரிய விடயங்களை வந்து உள்ளாட்சி மன்றங்கள் செய்து தங்களுக்கு வருமானமும் எடுக்கலாம், மக்களுடைய பொழுதுபோக்கு அம்சமாக. அப்ப இப்படி ஒரு வின் வின் சுச்சுவேஷனான
ஆனால் கடந்த கால வரலாற்றை அல்லது கடந்த கால நடைமுறையை பார்த்தால் நீங்கள் சொன்னதெல்லாம் நடைபெறுகின்றது. கடை தொகுதிகள் கட்டப்படுகின்றன அல்லது இந்த சுற்றுலா சம்பந்தமான விடயங்கள் அடையாளம் காணப்படுகின்றன. ஆனால் அங்கே அந்த கடைத்தொகுதிகளை வழங்குபவர்கள் அல்லது கடைத்தொகுதி பெற்றுக்கொள்பவர்கள் அவர்கள் ஒரு அரசியல் பின்புலத்தோடு அல்லது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு சிபாரிசின் பேரில் அங்கே வந்து ஒரு அரசியல் பின்புலத்தோடு தான் அந்த கடைகளை பெற்றுக்கொள்கின்றார். அதே போல சுற்றுலாவாக இருக்கலாம். எந்த ஒரு விடயமும் இலங்கையிலே இந்த பெரும் அரசியலோடு பிணைந்ததாக அல்லது அங்கேயும் தம்பை அவர்கள் சொன்னது போல ஊழல் தான் இருக்கின்றது. யார் பணம் கொடுக்கின்றார்களோ அந்த அவர்களுக்கான அந்த கேள்வி மனு கோரல் நடைபெறும். ஆனால் இறுதியாக யாருக்கு செல்கின்றது என்று பார்த்தால் நிச்சயமாக ஒரு அரசியல் பின்புலத்தை நாங்கள் காண
இதைத்தான் இப்ப இந்த மாதிரி விடயங்களை செய்யும் போது யாரை நாங்கள் தெரிவு செய்கிறன்றதுல இந்த கேள்வி எல்லாமே அமைந்திருக்கிறது. உதாரணமாக இப்ப எல்லோரும் பேசுகின்ற விடயம், இப்ப இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் முன்னர் பேசினது இந்த இளைஞர்களை கொண்டு வாரன்ற விஷயம் சம்பந்தமாக. இளைஞர்களுக்கு 50% என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது, பெண்களுக்கு 25% என்று சொல்லப்பட்டிருக்குது. கடந்த 2018ஆம் ஆண்டு நடந்த உள்ளூராட்சி தேர்தல் நடந்தது. இதோடு சேர்த்து நான் சில விஷயங்களை கேள்விகளாக முன்வைத்தால், இலங்கையில் இதற்கு முதல் இளைஞர் பாராளுமன்றம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த இளைஞர் பாராளுமன்றமாக இருக்கட்டும், இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் இந்த இளைஞர்களுக்கென்ற வாய்ப்புகள் இப்படியாக உறுதிப்படுத்தப்படுற என்ற சந்தர்ப்பங்கள் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. ஆனா கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் இருந்த பெண்கள் சரிதானே, அது பல இடங்கள்ல வந்துட்டு போடப்பட்டதுல அந்த இடம் நிரப்புறதாக போடப்பட்டது, பிளேஸ் ஹோல்டர்ஸாக கொண்டு போடுறது.
போனஸ் ஆசனங்கள் மூலம்
ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த போடப்பட்ட இளைஞர்கள் அல்லது கடந்த இதுல இருந்த இளைஞர்கள் இப்பொழுது வந்திருக்கிற தேர்தலில் அவர்கள் இந்த கடந்த 5-10 வருடங்களுக்குள்ள அவங்களோட இருந்த அந்த தலைமைத்துவ மாற்றம் என்ன, எத்தனை பேர் திரும்ப அதில் நிலைத்திருக்கிறாங்க, தொடர்ச்சியாக சமூக பணிகள் இருந்தவங்க எங்க, இளைஞர் பாராளுமன்றங்கள்ல பிரதேச செயலங்கள் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள்ல சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது? இந்த கேள்விகளுக்கு இந்த அரசியல் தேசிய கட்சிகளுடைய அல்லது அரசியல் அந்த உள்ளூர் கட்சிகளுடைய பதில் என்ன? அதே போல நான் இன்னும் ஒரு சில விடயங்களை கேட்டா யோசிச்சு பார்த்தோம்னா, தேர்தலுக்கென்று சில சட்ட விதிமுறைகள் இருக்குது. தேர்தலுக்குன்னு சொல்லி இப்ப உதாரணமா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு செலவினங்களை வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு சட்டம் இலங்கையில் இருக்குது. கடந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்து அதுல வந்துட்டு மிக சொற்பமான தேர்தல் வேட்பாளர்கள் தான் தேர்தல் அரசியல் கட்சிகள் தான் என்ன செய்திருக்காங்கன்னா தங்கட இதை வந்துட்டு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க.
தேர்தல் செலவினங்களை சமர்ப்பித்திருக்கிறாங்க.
இதுக்கான சட்ட நடவடிக்கை இருக்குன்னு சொல்லுவோம். இதே போல உள்ளூராட்சி தேர்தலுக்கும் இருக்குதுன்னு சொன்னா இந்த விடயங்கள்ல எத்தனை இன்றைக்கு வேட்பாளராக போற எத்தனை பேருக்கு இந்த செலவினங்கள் தொடர்பான சட்டங்கள் தெரியும், எத்தனை பேர் இந்த விடயங்களை சமர்ப்பிப்பதற்கு ரெடியா இருக்கிறாங்க? சோ சட்டத்தின் மூலமாக இதை நாங்கள் வெறுமனே சொல்லிக் கொண்டிருக்காம இப்படியான விடயங்களை வந்து சமர்ப்பிக்கலன்னு சொன்னா அவங்க இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு தேர்தலில் போக முடியாது.
இப்படியான அரசியல் கட்சிகள் வந்துட்டு இப்படியான விஷயங்களை செய்ய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டும். இப்படியான விஷயங்கள் செய்யும் போது நீங்க சொல்றது போல பெரும்பாலான விஷயங்கள் யாரெல்லாம் இந்த ஊழல் செய்யக்கூடியவர்களாக, அதிகாரங்களை பிழையான முறையில துஷ்பிரயோகம் செய்யக்கூடியவர்களாக, தங்களுக்கு சார்பானவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி அலகுகளை கொண்டு ஏதும் நன்மை கிடைச்சி அவங்கள மக்களை பிழையான முறையில் வழிநடத்தக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரி விடயங்கள்ல தவறுவிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் எடுத்து பார்த்தா ஒப்பீட்டு அளவில் இதை தவறுவிடக்கூடியவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை இவங்களா இருப்பாங்க. ஸோ இப்படியான நடைமுறைகளும் என்ன செய்யப்பட வேண்டும் என்றால் அது அமுல்படுத்தப்பட வேண்டும். வெறுமனே சட்டங்களை இயற்றுவது மட்டுமல்ல. அதே போலதான் இந்த பெண்கள் பிரதிநிதித்துவம் என்று சொல்ற நேரத்திலையும் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் பெண்கள் பிரதிநிதித்துவம் போட்டவங்க இப்ப இருக்கிறாங்களா? ஸோ பெண்கள் பிரதிநிதித்துவம் என்றதை நாங்கள் கட்டாயப்படுத்துறோம் என்று சொன்னா அந்த கட்டாயப்படுத்துறதோட சேர்த்து அவர்களுக்குரிய அந்த விழுமியங்கள், அரசியல் ஆர்வம், அந்த அரசியலை தொடர்ச்சியாக நிலைத்திருப்பதற்கான பயிற்சிகள் இந்த அரசியல் கட்சிகள் வழங்கும். ஸோ மக்களுக்கு
சரியான ஒரு புள்ளிக்கு வந்திருக்கு. அதாவது இந்த நிகழ்ச்சியிலிருந்து கொஞ்சம் விலகி சென்றாலும் குறிப்பாக இந்த சிறுபான்மை கட்சிகள் மத்தியிலே பெண்களுக்கு, இங்கே பெண்கள் யாரும் இல்லை, அதுக்கு பிறகு நாங்கள் மன்னிப்பு கோர வேண்டும். இவ்வாறு நிகழ்ச்சிக்காக நிச்சயமாக ஒரு பெண் பிரதிநிதி அழைத்து வந்திருக்க வேண்டும். ஆனால் அரசியல் கட்சிகளை பொறுத்தளவிலே தற்போது பல்வேறு இடங்களிலும் கூட்டங்கள் வைத்து நேர்முக பரீட்சைகள் வைத்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை தேடிக்கொண்டு திரிகின்றார்கள். இது வந்து சிறுபான்மை கட்சிகள் மத்தியிலும் இருக்கு, பெரும்பான்மை கட்சிகள் மத்தியிலும் இருக்கு. எல்லாருமே தங்கள் கட்சிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகவோ அல்லது அடுத்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அரசியல் வாரிசுகளை உருவாக்குவதற்காக தான் இது இருக்கின்றது.
அரசியல் வாரிசுகளை உருவாக்குவது,
உண்மையாகவே பெரும்பான்மை கட்சிகளை நாங்கள் ஒரு புறம் வைத்துவிட்டு சிறுபான்மை கட்சிகளை பார்த்தால் அவர்களுடைய இந்த வேட்பாளர் தெரிவு எவ்வாறு இருக்கின்றது? உண்மையாகவே
இப்ப இந்த கேள்விக்கு நம்ம தொடர்ச்சியாக அப்படி சொல்ற நேரத்தில் இப்ப நீங்க கேட்டது சாதாரணமாக எங்களை பாராளுமன்றத்தில் இப்ப 23 24 கிட்டத்தட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இதுல எத்தனை வடகிழக்கு மாகாணத்துல வந்து பெண்கள் பிரதிநிதித்துவங்களா வந்திருக்கிறாங்க? இந்த கேள்விக்கு எங்கள்கிட்ட பதில் இருக்குதா? நான் ஒரு கிழக்கு மாகாண பிரதிநிதி என்ற அடிப்படையில் எங்கள்கிட்ட எனக்கிட்ட பதில் இருக்குதான்னு கேட்டா இல்லை. ஏனென்றால் இங்க கிழக்கு மாகாணத்தில் அரசியல் செய்கின்ற கட்சிகள் இந்த பெண் தலைமைத்துவங்களை உருவாக்குவதற்காக செய்த விஷயம் என்ன? காலகாலம் அவங்களுக்கு நிவாரணப் பொருட்களும், அரசியல் காலங்களுக்கு என்று சொல்லி அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காசு, அவர்களுக்கு என்று சில சில வசதிகள், தேர்தல்களை முன்கூட்டியாக அடிப்படையாக வச்சுக்கொண்டு செய்கிற விஷயங்கள் அல்ல. பெண்கள் என்றவர்கள் இந்த தேர்தலில் ஏன் முக்கியத்துவப்படுத்த போறாங்க? சட்டத்தின் மூலம் வரவேற்கத்தக்க விஷயம், சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட. ஏன் ஒவ்வொரு இந்த வட்டார தேர்தல் முறைமை என்றதே மிக குறுகிய எல்லைக்குள்ள மாற்றப்பட்டிருப்பேன். நான் ஒரு பிரதிநிதிக்கு வட்டார தேர்தலை வாக்களிக்க போறேன் என்று சொன்னால் எனக்கு அந்த ரோடெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்க எனக்கு எல்லாம் பழக்கமானவர்கள். ஸோ அங்க இருக்கிற ஒரு பெண் பிரதிநிதி எப்படி இருப்பார் என்றால் அந்த பிரச்சனை அந்த ஏரியாவில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற பெண்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை உள்ளூராட்சி அலகுகள் மூலமாக என்ன செய்யணும் என்றதை அவர்கள்ட்ட இருந்து நான் கேட்கணும்.
தெரிந்தவராக இருப்பார்.
ஸோ இதுக்காக எத்தனை பெண்கள் தயார்படுத்தப்பட்டிருக்கிறாங்க?
அதிகமான சுயேட்சை குழுக்கள் இப்ப முன்னர் தேர்தலை விட சுயேட்சை குழுக்களும் அரசியல் கட்சிகளும் அதிகரிச்சிருக்குது.
சமூகம் தயாராக இருக்கின்றது. அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் வைத்துக் கொள்வோம், அந்த பெண்கள் பிரதிநிதிகளை அனுப்புவதற்கோ அல்ல அவர்களை தெரிவு செய்வதற்கோ சமூகம் தயாராக இருக்கின்றது.
இந்த கேள்வியில எனக்கிட்ட ஒரு பார்வை இருக்குது. தனிப்பட்ட ரீதியாக என்னுடைய பார்வையை சொன்னால், சமூகம் ஓரளவு என்ன செய்திருக்குன்னா இந்த விடயங்கள்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படுற நேரத்தில், சரியான வழிகாட்டல்கள் வழங்கப்படுற நேரத்தில் சமூகத்தில் இருக்கின்ற பெண்கள் இதுக்கு முற்றுமுழுதாக விருப்பம் தெரிவிக்காம அளவுக்கு இருப்பாங்கன்னு நினைக்கல. ஆனால் சந்தர்ப்பங்கள் மறுக்கப்பட்டிருக்குது. பெண்களை விடுங்க, எத்தனை இளைஞர்களுக்கு, பொருத்தமான இளைஞர்களுக்கு இந்த உள்ளூராட்சி தேர்தலில் சந்தர்ப்பத்தை வழங்கப்படுதுன்னு சொல்லி பாருங்க. கடந்த கால நீங்க ஏற்கனவே சொல்ல போல, ஏற்கனவே சார் சொன்னது போல, அரசியல் அஜெண்டாக்கள் கூடாக தண்ட ஏரியாவுக்கு தண்ட வீட்டுக்கு பக்கத்துல லைட் ஒன்று போடணும். இதை அவன் போனா தான் செஞ்சு தருவான். தண்ட ரோட்டை கொஞ்சம் போட்டு தரணும், அதை அவன் போனா தான் செய்வான். தனக்கு அப்ரூவல் எடுக்கிறதுக்கு லேசா அப்ரூவல் எடுக்கலாம். சில பிழைகள் நடந்தால், ஒரு PHI விஷயம் நடந்தால் லேசா கண்டுக்காம அந்த விஷயம் நகரலாம். அதுக்குள்ள என்ன ஒரு சிறிய அதிகாரமா இருந்து அதுக்குள்ள என்ன பிழைகளை செய்யலாமோ அதை யார் செய்யறதுக்கு சந்தர்ப்பம் தருவாங்க, அது யார் மூலமா செய்து கொள்ள முடியுமானவர்கள் என்று சொல்லி பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறது யார்?
பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள். அப்ப இந்த விடயங்களை பொதுமக்களுக்கு நாங்கள் அவேர்னஸ் செய்யும் போது எத்தனை அரசியல் கட்சிகள் தேர்தலை நோக்கி நகர்றதல்ல முக்கியம் அல்ல. அந்த அரசியல் கட்சிகள் மக்களுக்காக செய்த விஷயம் என்ன இந்த கடந்த 5 வருடங்கள் சார், இதுக்கு பிறகு சார் எங்கள்கிட்ட இருக்கின்ற ரெக்கார்டு என்ன? பெண்கள் போன சென்ற தேர்தலில் இருந்த பெண்கள் இந்த தேர்தலில் இருக்காங்களா? இல்ல முழு இலங்கையிலையும் நாங்கள் இந்த கேள்வியை கேட்டு பார்ப்போம். அந்த ரெக்கார்டு என்ன? எங்கள்கிட்ட என்ன தரவுகள் இருக்குது? அந்த இளைஞர்கள் தொடர்ச்சியாக அரசியல் நீரோட்டத்தில் வந்து கலந்திருக்கிறாங்களா? கண்டினியூஸாக அவங்களுக்கான வழங்கப்பட்ட அவங்களோட அங்கீகாரம் என்ன? அது என்ன இடத்துல அவங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க? அரசியல் அடிமைகளாக இன்னும் அரசியல் ரீதியாக அவங்கள ஒரு பயன்படுத்தப்படுற ஆட்களாக இளைஞர்களை பயன்படுத்தி கொண்டு எப்படி இந்த சமூகம் அரசியல் ரீதியாக விழிப்புணர்வு? ஏனென்றால் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றது சாதாரணமாக ஒரு ஹேராக்கி மாதிரி தன்னுடைய வளர்ச்சியில அந்த ஒரு அரசியல் பிரவேசத்துல ஒரு ஹேராக்கினுடைய ஆக அடிப்படையான இடம்.
அரசியல் அடிப்படையான ஒரு
நீ இன்றைக்கு நாங்கள் ஒரு பிழையான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது, நாளைக்கு ஒரு பாராளுமன்றத்தில் வந்து நிற்பார் பெரிய ஒரு ஆளாக. ஒரு சில விதிவிலக்கானவர்கள் இருக்கலாம், நேரடியாகவே பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்படுறவர்கள், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுறவர்கள் இலங்கையில் இருக்குது. ஆனா கொமனான பொதுவான விஷயங்கள் படிப்படியான ஒரு இந்த தேர்தலை நீ வெற்றி கொள்ள போறவர் அல்லது ஒரு சியாமனாக அல்லது ஒரு மேயராக இருக்க போறவர் என்ன செய்ய போறாருன்னா அடுத்த பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைக்க போறார்.
படிப்படியாக
பாராளுமன்ற தேர்தல் இதை விட பெரிய அதிகாரங்களை குவிந்த இடம், கூடிய இடம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களின் போது அரசாங்கமானாலும் சரி சட்டத்தின் மூலமாக என்ன செய்யப்பட கட்டாயமாக இதை நடைமுறைப்படுத்துவார். மக்களும் தங்கள பகுதிகளில் மிகச்சிறிய ஒரு அளவான பகுதிக்குள்ள தங்கள வேட்பாளர்கள் தெரிவு செய்கிற நேரத்தில் தங்கள தனிப்பட்ட ரீதியான பிழையான வழிநடத்தல்களுக்கு இல்லாம தேவையான ஆட்களை அரசியல்ல நுழைக்கிறதுக்கான அழுத்தங்களை பிரயோகிக்கணும். அந்த மாதிரியான ஆட்களை மட்டும்தான் ஆதரிக்க வேண்டிய நிலையை வந்து உருவாக்கணும். உருவாக்குற சந்தர்ப்பத்தில் கட்சிகளும் ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்ய போறாங்க, அவங்களுக்கு தெரியும் இன்னார போட்டால் இது புறக்கணிக்கப்பட வேண்டும். அதே போல சாதாரணமாக இன்னும் ஒரு விடயத்தை சொல்லலாம், ஏற்கனவே சார் தொட்டு காட்டும் விடயம். இப்ப சாதாரணமாக நாங்கள் ஒரு அரச வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிற நேரத்திலேயே நீதிமன்றங்களில் ஏதாவது குற்றச்சாட்டுக்கு நீங்கள் உள்ளாயிருக்கிறீர்களான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
நீதிமன்றங்களில் குற்றச்சாட்டு உள்ளாயினவர்களுக்கு நாங்கள் தேர்தலில் வாக்களிக்க கூடாது. சும்மா சாதாரண இது சாதாரண மக்கள் புறக்கணிச்சால், மக்கள் நினைச்சால் ஜனாதிபதியை மாற்ற முடியும் என்றால் உள்ளூராட்சி அலகினுடைய ஒரு மெம்பரை தீர்மானிக்கிறது என்று பெரிய விஷயம் இல்லை.
மக்கள்
ஏன்னா நாட்டினுடைய சட்டத்துக்கு விரோதமாக நாட்டுடைய சட்டத்தை மதிக்காத ஒருவரை நாங்கள் உள்ளூராட்சி தேர்தலுக்கு அனுப்புறதன் மூலமாக அந்த கவுன்சிலை நாங்கள் என்ன நன்மை அடைஞ்சு கொள்ள போறோம்? ஸோ இந்த மாதிரியான விடயங்களை நாங்கள் சரியாக அவதானிக்கிறது. அதே போல நான் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் செலவினங்கள் தொடர்பான விடயங்கள்ல மிகவும் அக்கறையோடு செயற்பட வேண்டும் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த விஷயம் கொண்டு வரப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? தேர்தல் செலவினங்கள் என்றது பிழையான வகையில் மக்களை வந்துட்டு பணத்துக்கு அடிமைப்படுத்தி இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடாது.
பணத்தை
அது மட்டும் இல்லாம சமத்துவம் ஒன்று இருக்கணும். அது சமூகத்தில் ஒரு பண ரீதியான ஒரு வெல் செட்டிலான ஒருவர் அரசியல் கேட்கும்போது, சாதாரண நிலையில் இருக்கிற அரசியல் கேட்கும்போது அவர்கள் இரண்டும் ஒரே தரத்தில் இருக்கப்படணும். கூடிய பணம் உள்ளவன் கூடுதலாக செலவழிச்சு என்ன செய்யக்கூடாது, அந்த வாக்குகளை தான் சாதகமாக பயன்படுத்தக்கூடாது. இப்படியான பல நோக்கங்களுக்காக தான் இந்த தேர்தல் செலவினங்கள் தொடர்பான விடயங்கள் இருக்குது. கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 15-20 விதமான தரவுகள் இருக்கு. 15-20 விதமான கட்சிகளும் வேட்பாளர்களும் தான் அதை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படியானவர்களுக்கு அடுத்த தேர்தலில் கட்டாயப்படுத்தி இவர்களுக்கு ஒரு 10 வருடங்களுக்கு தேர்தலிலே போட்டியிட முடியாது என்று சொன்னால் சரியான முறையில் இந்த மாதிரி இளைஞங்கள் அல்லது தேர்தல் ரீதியான இந்த மாதிரி காசு கொடுக்கல் வாங்கல்கள் தவிர்த்து ஒரு நீதமான தேர்தல்களை நோக்கிய ஒரு தெரிவு செய்யப்படக்கூடிய உறுப்பினர்கள் நோக்கிய ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு நாங்கள் மாறலாம் என்றது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.